ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட நம்ம சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்தார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய கடைசி நாளுக்குள்ளாக, பரிசுத்த ஓய்வு நாளுக்குள்ளாக நாம் இந்த மாதத்தை முடிக்கிறோம். புதிய மாதத்தை இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே நாம் காண செய்ய போகிறோம், கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே 12வது வசனம். அப்பொழுது ஆவி என்னை உயர எடுத்துக்கொண்டது, கர்த்தருடைய ஸ்தானத்திலிருந்து விளங்கிய அவருடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று எனக்கு பின்னாக கூப்பிட்ட மகா சத்தத்தின் இரைச்சலை கேட்டேன். கர்த்தருடைய ஸ்தானத்திலிருந்து ஒரு வார்த்தை உண்டானது, அவருடைய மகிமைக்கு ஒப்பாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவருடைய ஸ்தானத்திலிருந்து உண்டாக்கப்பட்ட வார்த்தையை கேட்டேன். வார்த்தையை கேட்டேன். என் அன்பு தேவப்பிள்ளை, அவருடைய ஸ்தானம் எது? கர்த்தருடைய சமூகம். கர்த்தருடைய ஸ்தானம், கர்த்தருடைய இடம். என் அன்பு தேவப்பிள்ளையே, கர்த்தருடைய தேவ ஆலயம். அவருடைய ஸ்தானத்திலிருந்து எசேக்கியேல் சொல்றாரு, ஒரு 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 சத்தத்தை நான் கேட்டேன், கர்த்தருடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக, அவருடைய சமூகத்துக்குள்ளாய் வந்திருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாகவும் இந்த சத்தம் தொனிக்கப்படும். தேவனுடைய சன்னதிக்குள்ளாக, தேவனுடைய ஸ்தானத்துக்குள்ளாக நிற்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவன் பேசுகிற சத்தம் கேட்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சத்தம் தேவ சமூகத்துக்குள்ளாக ஒவ்வொரு ஆராதனையிலும் ஊழியர்கள் நிமித்தம் வெளிப்படும். இன்னைக்கு சபைக்கு போயிருந்தா நிச்சயம் உங்க ஊழியக்காரர்கள் நிமித்தம் கர்த்தர் அந்த சத்தத்தை தொனிக்க செய்திருப்பார். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. அது காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறது, அது பெண்மானங்களை ஈனம் பண்ணுகிறது. என் அன்பு தேவ பிள்ளை, அந்த சத்தம் தேவனுடைய சத்தம், அதுக்கு வல்லமை உண்டு. அந்த சத்தத்தை இந்த எசேக்கியேல் கேட்கிறார். அல்லேலூயா. ஒரு சத்தத்தை கேட்டேன், அவருடைய சன்னதியிலிருந்து புறப்பட்ட ஒரு சத்தம். இந்த சத்தம் தாங்க ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தரித்திரத்தையும் மாற்றும். இந்த சத்தம் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்கிற கட்டுகளை உடைக்கும். வேற மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய சத்தம் தான், தேவனுடைய வார்த்தை தான். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை நீங்க கேட்கும்படியாக தான் ஊழியர்களை சபைக்கு தலைவராக வைத்திருக்கிறார், தலைவர்களாக வைத்திருக்கிறார், ஊழியர்களாக வைத்திருக்கிறார், அப்போஸ்தலர்களாக வைத்திருக்கிறார், தீர்க்கதரிசியா, சுவிசேஷகராய், மேய்ப்பர்களாய், போதகர்களாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இவர்கள் அவருடைய ஸ்தானத்தில் இருந்து அவருடைய வார்த்தையை கேட்டு உங்களுக்கு வெளிப்படுத்துவார்கள். இந்த சத்தத்தை நீங்க கேட்கணும்னா கர்த்தருடைய ஸ்தானமாகிய தேவனுடைய ஆலயத்துக்குள்ளாக வர வேண்டும். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துக்குள்ள வந்து அவருடைய சத்தத்தை நிச்சயம் கேட்பீர்கள். ஆமே. கடந்த 27ஆம் தேதி நான் வெளி மாவட்டத்தில் இருந்தேன். என் சபைக்குள்ள இதே இடத்துல 7 மணி நேரம் ப்ரேயர் நடந்ததுங்க. 7 மணி நேரம் ப்ரேயர் எப்படி போனதுன்னே தெரியலையா டைமிங். அவ்வளோ தரிசனங்கள், வெளிப்பாடுகள், தேவன் பேசின வார்த்தைகள். ஒரு 10வது படிக்கிற ஒரு சின்ன பிள்ளை, பெண் பிள்ளைகிட்ட ஆண்டவர் அவ்வளோ காரியத்தை குறித்து, நான் எங்கோ இருக்கிறேன், ஊழியக்காரன் நான் எங்கேயோ இருக்கிறேன், அவங்க ஸ்தானத்துக்குள்ளாக, அவருடைய ஸ்தானத்துக்குள்ளாக வந்திருக்கிறவர்களோடு கூட கர்த்தர் பேசினாராம். சத்தத்தை கேட்டாங்களாம். சத்தத்தை அந்த பிள்ளை இப்போ கூட ஜெபிச்சுக்கிட்டு போகும்போது, ஆராதனை முடிச்சுட்டு இப்போ ஜெபிச்சுக்கிட்டு போகும்போது என் அன்பு தேவ பிள்ளை அந்த பாப்பா சொல்லிட்டு போறாங்க, ஐயோ அந்த குரலை கேட்க முடியலப்பா, அந்த குரலை கேட்க முடியல, அவ்வளோ பயங்கரமான வல்லமையான ஒரு வார்த்தை. ஒவ்வொரு வார்த்தையும் ரெண்டு முறை ரெண்டு முறை. எப்பவுமே கர்த்தர் 2 முறை தான் விளம்புவார். மூணாவது முறை பேசவே மாட்டார். ஒரு முறை, அடுத்தது 2 முறை, 2 முறை விளம்பினேன் என்று சொல்லி வேதம் சொல்லு. மூன்றாவது முறை அல்ல, 2 முறை 2 முறை சொன்னாராம். நிறைய காரியத்தை என் அன்பு தெய்வ பிள்ளை அந்த 7 மணி நேரத்தில் தேவனுடைய ஸ்தானத்தில் சன்னதியிலே வந்து வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் பெற்றுக்கொண்டார்களாம், வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்களாம். காரணம், அவருடைய ஸ்தானத்திலே அவருடைய சன்னதியிலே வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். எசேக்கியேல் அப்படிதான் கேட்டார். எசேக்கியேல் அப்படிதான் கேட்டார். ஒரு சத்தத்தை கேட்டே. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, ஆவியிலே எடுத்துக்கொள்ளப்படுகும் பொழுது தேவ சமூகத்துக்குள்ள நீ வந்த உடனே ஆவியானவர் உன்னை ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிடுவார். தேவ ஆவியானவர் உன்னை ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிடுவார். அந்த ஆவியானவர் தான் அவருடைய சத்தத்தை கேட்க பண்ண. எனக்கு எத்தனையோ முறை எவ்வளோ அனுபவங்களை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எவ்வளோ பேர் என்ன கேட்பாங்க, எப்படி பாஸ்டர் அதை கேட்டு சொல்றீங்க அப்படின்ட்டு. அது கர்த்தருடைய கிருபை. அவர் சன்னதியை தேடுறேன், அவர் ஸ்தானத்துக்குள்ளே ஓடி வந்து நிற்கிறேன், ஓடுறேன், கர்த்தர் பேசுகிறார். அல்லேலூயா. உங்ககிட்ட பேசணுமா? தேவ சந்நிதியை, தேவ ஸ்தானத்தை, தேவனுடைய இடத்தை தேடி ஓடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார், உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, நன்மையாக இருப்பீங்க, அநேகர்களுக்கு கடன் கொடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் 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 உயர்த்தப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லா விதத்திலும் சம்பூர்ணமாக வாழ்வீங்க. அந்த சத்தம் உங்களுக்காக ஆயத்தமாக இருக்கிறது. என் பிள்ளை எப்போ என் ஸ்தானத்துக்குள்ளே வருவான், என் சபைக்குள்ளே எப்போ வருவான்னு சொல்லி இனி மிஸ் பண்ணாதீங்க. ஆலயத்துக்கு போங்க. அல்லேலூயா. அவர் சத்தத்தை கேட்டு அதன்படி நடங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். தேவ வல்லமை, தேவ அபிஷேகம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எசேக்கியேல் கண்ட ஆண்டவரே தரிசனத்தின்படியாக உம்முடைய சத்தத்தை நான் ஆண்டவரை கேட்டது போல நாங்களும் உம்முடைய சத்தத்தை கேட்டு உமக்கு கீழ்ப்படிந்து நடந்து அதன் நிமித்தம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. விடுதலையோடு கூட நடத்துங்க. உம்முடைய ஸ்தானத்தை, உம்முடைய சன்னதியை எப்போதும் நாங்கள் ஆண்டவரை தேடுகிறவர்களாக இருக்க கிருபை செய்யும். விடுதலையோடு கூட நடத்தும். தாழ்த்துகிற எவருமையாக்குறோம். எல்லா கனத்துதி மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபகேளுங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.